அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க East Ham Lakshmi jewellers.
தங்க.
வணக்கம். மற்றொரு உண்மை அலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதார தொடர்பை மேம்படுத்தும் முயற்சியில் இந்திய அரசு அதிக ஆர்வம் காட்டுகின்றது என்பது ஒரு புறம் இருக்க, இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் நிலவும் எல்லா சிக்கல்களையும் நல்ல முறையில் தீர்த்து கொள்வதற்கு இலங்கை ஜனாதிபதியும் இந்திய பிரதமரும் ஆர்வம் காட்டுகின்றார்கள் என்பது மகிழ்ச்சி அளிக்கின்றது என்று Srilanka முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் கீழ்கரையில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள தமிழகத்துக்கு வந்திருந்த முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான முன்னாள் அமைச்சருமான ரவுப் ஹக்கீம் கடந்த 28ஆம் தேதி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ராமநாதபுரம் மாவட்டம் சார்பில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் பேராசிரியர் KM Kader Mohideen, மாநில முதன்மை துணைத் தலைவர் எம் அப்துல் ரஹ்மான், மாநில துணைத் தலைவர், அதேபோல தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவருமாகிய கே நாவஸ் கனி, மாநில பொருளாதார ராமநாதபுரம் மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், மாநில துணை செயலாளர் மற்றும் நிர்வாகிகள் சிறப்பான வரவேற்பளித்திருந்தார். நான் தனிப்பட்ட அலுவல்கள் காரணமாக தற்பொழுது இந்தியா வந்திருப்பதாக தெரிவித்திருந்தார். இந்தியா இலங்கை இடையான நட்புறவு பாலமாக திகழ்ந்து வரும் இந்திய பொருளாதாரத்தின் சிப்பியாக திகழ்வதுதான முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுடைய மறைவுக்கு தன்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்திருந்தார். இலங்கையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு அண்மையில் வருகை தந்ததையிட்டு வருகை தந்து சென்றிருந்தார். அவரது இந்த விஜயம் இலங்கை இந்திய நட்புறவு மேலும் மேம்படுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமையும் என்று நம்புவதாக சொல்லியிருந்தார். இந்தியா இலங்கை நாடுகளுக்கு இடையிலான பொருளாதார தொடர்பை மேம்படுத்த முயற்சியில் இந்திய அரசு மிகுந்த ஆர்வத்தை காட்டுகிறது என்பது ஒரு புறம் இருக்க, இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில நிலவுகின்ற எல்லா பிரச்சனைகளையும் நல்ல முறையில் தீர்த்து கொள்வதற்கு இலங்கை ஜனாதிபதியும் இந்திய பிரதமரும் ஆர்வம் காட்டுகின்றனர் என்பது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமைந்திருக்கின்றது என்ற ஒரு விடயத்தை அவர் அங்கு பதிவு செய்திருந்தார். உண்மையில் இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகின்றனவே, இன்னும் தீர்வு வரவில்லையே, ஏன் இத்தனை ஆண்டுகள் ஏன் கடந்து செல்லுகின்றது என்ற மிகப்பெரிய கேள்விக்கு ரவுப் ஹக்கீம் அங்கு பதில் சொல்லியிருந்தார். இந்தியா இலங்கை ஆகிய இரண்டு நாடுகள் மட்டும் தீர்மானித்து விட்டால் இந்த பிரச்சனை தீர்ந்து விடாது. மாறாக இது ஒரு சமூக பிரச்சனை, இரு நாட்டு மீனவ மக்களின் வாழ்வாதார பிரச்சனை. இதை உணர்ந்து கொண்டு இதற்கு ஏற்ப சில விட்டுக் கொடுப்புகளை இருதரப்பும் செய்து கொண்டால் நல்லதொரு சுமூகமான முடிவு கிட்டும். தமிழ்நாட்டு மக்களுக்கும் இலங்கை வடபகுதி மக்களுக்கும் இடையில தொப்புள் கொடி உறவு இருக்கிறது. எனினும் இலங்கை கடற்படையினர் அத்துமீறலாக நடந்து கொள்கின்றார்கள் என்ற சொல்லாடல்கள் தமிழ்நாட்டில் அடிக்கடி நடப்பது. அதே போல தங்களுடைய மீனவர்களை, அதாவது மீன் வளங்களை இந்திய மீனவர்கள் அளவுக்கு மீறி அபகரித்துக் கொள்கின்றார்கள் என இலங்கை மீனவர்களும் அடிக்கடி இந்த விவகாரத்துல பல அம்சங்களை சொல்லித் திரிவது ஆரோக்கியமானது அல்ல. எனவே இவ்விரு தரப்பினருக்கும் இடையே பிரச்சனை சுமூகமாக தீர்க்கப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம். எனவே இது தொடர்பில் இலங்கை அரசு, இந்திய மத்திய அரசு, தமிழ்நாடு மாநில அரசு, இந்திய இலங்கை மீனவர்கள் அனைவரும் இணைந்து தீர்வு காண வேண்டும். அதுக்காக முயற்சிகள் பல கோணத்திலும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. அண்மையில் இந்திய தலைநகர் புதுடெல்லிக்கு விஜயம் செய்த இலங்கை ஜனாதிபதியிடத்தில் இந்திய அரசும் இதைத்தான் கூறியிருக்கு. எனவே இது தொடர்பில் ஆரோக்கியமான நல்ல முடிவு நிச்சயம் கிடைக்கும் என்று நாங்கள் பெரிதும் நம்புகிறோம். இது தொடர்பில் நல்லிணக்கத்துடன் தீர்வு காணப்பட வேண்டும் என்பதிலேயே இப்போதைய தேவையாக இருக்கிறது. அப்படித்தான் முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதிகள் நினைக்கின்றோம் என்ற ஒரு விடயத்தை பதிவு செய்திருந்தார். எனவே இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ராஜதந்திரமாக நடப்பதுதான் நல்லது. இது இரண்டு தரப்பிலும் நிலவும் மனிதாபிமான வாழ்வாதார பிரச்சனை இயன்றவரை கொஞ்சம் நெகிழ்ச்சி தன்மையோடு, அதாவது நெகிழ்வுத்தன்மையோடும் இனப்பிரச்சனையை அணுகுவதுதான் சால சிறந்ததாக அமையும். இதையே நாங்களும் இருதரப்பிலும் வலியுறுத்தி வருகிறோம் என்ற விடயத்தை பதிவு செய்திருந்தார். கடல் சூழப்பட்ட வெவ்வேறு நாடுகளில் இனப்பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கத்தான் செய்யும். எனவே இதில் நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டுமானால் இந்த பிரச்சனை இப்பொழுது இருப்பதை விட இன்னும் நெகிழ்வுத்தன்மையோடும் விட்டுக் கொடுப்போடும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட வேண்டும். இலங்கையில் மாகாண சபை தேர்தல் வரும்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் இணைந்து பயணித்தீர்களா? உங்களுடைய அந்த நிலைப்பாடு எப்படி இருந்தது என்ற ஒரு கேள்வி கட்டாயத்தின் தேவையாக இருக்கிறது, காலத்தின் தேவையும் கூட. இது குறித்து கட்சி கூடித்தான் தீர்மானிக்க வேண்டும். மாகாண சபை தேர்தலுக்கு முன்பு உள்ளூராட்சி சபை தேர்தல் நடப்பதாகத்தான் இப்பொழுது சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றின் அடிப்படையில் சில சட்ட மூலங்கள் நாடாளுமன்றத்தில் அடுத்த அமர்வில் நிறைவேற்றப்பட இருக்கின்றன. மாகாண சபை தேர்தல் குறித்தும் ஒரு சர்ச்சை எழுந்திருக்குது. இலங்கை ஜனாதிபதியின் இந்திய விஜயத்துக்கு பிறகு மாகாண சபை தேர்தல் தொடர்பில் இந்திய அரசு கொஞ்சம் கரிசனை காட்டுவதாக சொல்லப்படுகிறது. இந்த முறை நடைபெற்ற தேர்தல் என்பது ஒரு சுனாமி பேரலையை போன்றது. இம்முறை ஒரு மாறுபட்ட அரசியல் சூழல் உருவாகி இருந்தது. பல மூத்த தலைமைகள் தோல்வியை தழுவினாலும் நண்பர் மனோ கணேசன் நாடாளுமன்ற உறுப்பினராக எப்படியும் வர வேண்டும் என்பதற்காக தேசிய பட்டியல் ஊடாக அவருக்கு நாடாளுமன்ற அந்தஸ்தை எங்களது கூட்டணி வழங்கியிருந்தது என்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருந்தார். எனினும் பலர் இம்முறை நாடாளுமன்றத்தில் இடம்பெறவில்லை என்பது கவலைக்குரியதாக இருந்தாலும் ஜனநாயகத்தில் இவை அனைத்தும் சகஜமான நடப்பவைதான் என்ற அடிப்படையில் இவற்றையெல்லாம் கடந்து செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதையும் அங்கு ரவுப் ஹக்கீம் பதிவு செய்திருக்கிறார். இதையும் தாண்டி இலங்கை அதிபர் அண்மையில் இந்தியா சென்றிருந்தார். அடுத்த மாதம் சீனா செல்வதாக கூறுகிறார். இலங்கை அரசு யாருடன் உண்மையான நட்பு பாராட்டப் போகிறது, பாராட்டுகிறது என்ற கேள்வி இன்றைய காலகட்டத்தில் மிக முக்கியமான ஒரு கேள்வி. அந்த வகையில் அவர் கொடுத்த பதிலை பார்த்தால், இலங்கையை பொறுத்த மட்டில் எங்களது அரசின் வெளியுறவு கொள்கை சர்வதேச மட்டத்தில் எல்லா நாடுகளையும் ஒரே அளவில் கையாள வேண்டும் என்பதற்காகத்தான் இருக்கிறது. அது அப்படித்தான் இருக்கவும் வேண்டும். அதிலும் இந்த பிராந்தியத்தில் இலங்கை ஒரு மிகச்சிறிய நாடு என்கின்ற அடிப்படையில் அண்டை நாடுகள் அது அனைத்தோடும் நல்ல உறவை பேண வேண்டும் என்று இலங்கை கருதுகிறது.
இலங்கையில் நிலவிய பொருளாதார நெருக்கடியின் போது இந்திய அரசு மிகப்பெரிய அளவில் உதவியது. அண்மையில் நிலவிய கொரோனா கடுந்தொற்று தொடர்பில் இலங்கை மக்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை பாரிய அளவில் செய்தது. இலங்கையின் பொருளாதார பிரச்சனையின் போது 4 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை மிகப்பெரிய பொருளாதார உதவியை தந்துதவியது. எங்களை பொருளாதார பின்னடைவிலிருந்து பாரிய அளவில் மீட்டெடுத்திருக்கிறது இந்திய அரசு என்பதையெல்லாம் நாங்கள் எளிதில் மறந்துவிட முடியாது. இந்தியா சீனா நாடுகளுடன் எங்களுக்குள்ள அந்த கடனை மறுசீரமைப்பு செய்வதற்கான விவகாரத்தில் சர்வதேச நாணய நிதியின் மேற்பார்வையில் நாங்கள் உடன்பாடு கண்டிருக்கின்றோம். இப்படியான ஒரு சூழலில் இலங்கைக்கான பொருளாதார உதவிகளை பாரிய அளவில் தந்து உதவிய இந்த இரு நாடுகளுக்கும் இடையில் சம அளவில் உறவுகளை பேண வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கு. எனவே இலங்கை ஜனாதிபதி இந்தியாவுக்கு சென்று, அதாவது டெல்லிக்கு போய்விட்டு பீஜிங்குக்கும் போகிறார் என்பது குறித்து யாரும் மாற்றமாக எண்ணிக்கொள்ள வேண்டியதில்லை. எல்லாம் சுமூகமாக நடக்கும் என்பது நாங்கள் நம்புவோம். கச்சத்தீவை மீண்டும் இந்தியாவிடம் ஒப்படைக்கிற சாத்தியம் இருக்கா என்கின்ற ஒரு கேள்வி தற்போது அரசு தரப்பிலும் பேசப்பட்டது. அது ஒரு அப்படி ஒரு பேச்சுவார்த்தை இல்லை, அப்படி ஒரு தேவை இல்லை என்ற கருத்துக்கள் எல்லாம் வந்திருந்ததை பார்த்திருந்தோம். உண்மையில் கச்சத்தீவு ஒப்பந்தம் 1970கள் தொடக்கத்தில் இந்தியாவின் பெருந்தன்மை அடிப்படையில் செய்து தீர்வு காணப்பட்ட இந்திய இலங்கை நாடுகளுக்கு இடையிலான ஒப்பந்தம். அது முடிவாக்கப்பட்ட ஒரு விவகாரம். அப்படி இருக்க அதை மீள கிளறி அதன் காரணமாக இந்திய இலங்கை உறவுல விரும்பத்தகாத ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முயலாமல் இப்பொழுது இருக்கும் பிரச்சனைகளை நல்ல முறையில் தீர்ப்பதற்கு எல்லோரும் இணைந்து முயற்சிப்பதுதான் சாலச் சிறந்தது என்ற ஒரு விடயத்தை அங்கு ரவுப் ஹக்கீம் பதிவு செய்திருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் Srilanka வை பொறுத்தவரையில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. பொருளாதார பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லாட்டி இந்த ஊழல்களை ஒழிப்பதாக இருக்கட்டும், இல்லை என்று சொன்னால் இருக்கக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இல்லாட்டி முன்னைய ஆட்சியாளர்கள் செய்த இந்த ஊழல்களை வெளிச்சத்துக்கு கொண்டாடுறது, மக்கள் தாங்கள் வைத்த கோரிக்கைகள் நிறைவேற்றாமல் இருக்கிறது, மக்களுக்கான தீர்வு கிடைக்காமல் இருப்பது, மக்களுக்கான உரிமை கிடைக்காமல் இருப்பது, குறிப்பாக தமிழர் தாயக பகுதியில் தங்களுக்கான சுய நிர்ணயம் கிடைக்கல, தங்களுடைய அபிலாசைகள் நிறைவேற்றப்படையில, தங்களுக்கான பிள்ளைகளை பெற்று தரையில, காணாமலாக்கப்பட்ட உறவுகள் இன்றும் போராட்டம் நடத்துகிறார்கள். குறிப்பாக நேற்றைய நாளிலும் கூட அவர்கள் போராட்டத்தை நடத்தியிருந்தது அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இப்படி தொடர்ச்சியாக போராட்டங்கள் என்பது இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இதில் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய சொல்லி கடந்த தினங்களில் அரசியல் கைதிகள் விடுதலை, அதாவது கையெழுத்து போராட்டம் நடைபெற்றது. அதில் ஒரு பெண் பிள்ளை தன்னுடைய தந்தை வந்தால்தான் எனக்கு இந்த முறை பண்டிகை காலங்களெல்லாம் சிறப்பாக இருக்கும், என்னுடைய தந்தையை நிச்சயமாக வர வேண்டும், என்னுடைய தந்தையை சிறையில் அடைக்க வைத்து போட்டு நாங்கள் எங்களுடைய குடும்பத்தோடே நாங்கள் துடிதுடிச்சு கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு ஒரு சந்தோஷமான பண்டிகை காலம் அல்ல என்கின்ற ஒரு விடயத்தை கண்ணீர் மல்க அரசிடம் கோரிக்கை விடுத்திருந்தது. தங்களுடைய தந்தையை மீட்டு தர வேண்டும், என்னுடைய தந்தை போன்று இருக்கக்கூடிய அனைத்து தந்தைகளையும் நீங்கள் மீட்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தது. இது தமிழ் தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆசிரியர்கள் சார்ந்து, அதே போல் வைத்தியத்துறை சார்ந்து, அதே போன்று ஒவ்வொரு துறைகள் சார்ந்து, ஒவ்வொரு சங்கங்கள் சார்ந்து, வர்த்தகங்கள் சார்ந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க வேண்டும். இலங்கை அரசு அதுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கும், அதுக்கான நகர்வுகளை மேற்கொண்டிருக்கிறது. பல விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது ஊழல் சார்ந்து என்பதை நாம் என்றும் மறந்துவிடக்கூடாது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எப்படி அமையப் போகின்றது என்பதை. அதிலும் குறிப்பாக இலங்கை இந்தியாவினுடைய நட்புறவு, அதேபோன்று இலங்கை சீனாவினுடைய நட்புறவுகள் சார்ந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு உண்மையலசல் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.